இந்த மக்களை மீட்க போறேன், தமிழ்நாட்டை காப்பாற்ற போறேன்ற அந்த கோஷத்தோட போறாருன்னா ஒரு எதிர்கட்சி தலைவர் செய்ய வேண்டிய வேலையை எடப்பாடி செஞ்சிருக்கிறார். என்னையும் ஊழல்வாதி விமர்சிச்சிட்டார், நம்ம கட்சியும் ஊழல் கட்சின்னு சொல்லிட்டார், நம்ம கட்சி ஓட் பேங்க்லயும் குறி வைக்கிறார்னு அவர் உஷாரா இருக்க வேண்டிய நேரத்துல இன்னமும் எடப்பாடி திருந்தியதாக எனக்கு தெரியவில்லை. பிஜேபியுடனான ஆலோசனைக்கு பிறகும் கிட்டத்தட்ட கூட்டணி நாங்க நல்லா இருக்கிறோம், நாங்கெல்லாம் இருக்கிறோம்னு காட்டுறதுக்கு ஜி கே வாசன் ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சி தான் மூப்பனாருடைய நினைவு நாள் நிகழ்ச்சி. ops வச்சு இந்த கட்சியை உடைத்து தங்கள் சுயநலத்திற்காக நான்கு ஆண்டுகள் எடப்பாடியை கைப்பிடிக்குள் வைத்திருந்த பிஜேபி அதே ops தூக்கி தூர போடுறாங்க. அதன் மூலமா ஒற்றுமை நடந்துடக்கூடாது, இந்த அதிமுக அழியட்டும்னு பிஜேபி பாக்குறாங்க.
நேற்று கூட செய்திகள்லாம் என்டிஏவிலிருந்து விலகுகிறாரா தினகரன் ஒரு கொஷின்ஸ்லாம் வந்துட்டு இருந்தது.
அது இருக்கலாம், வேற வழி இல்லை சார். விலகல, இவங்க தான் விளக்குறாங்க, மறைமுகமாக விளக்குறாங்க. ஸ்டாலினை போய் பார்த்தா உடனே திமுக சேர்ந்துருவாங்க, நான் போய் ஸ்டாலினை பாக்குறேன், நான் திமுக சேர்ந்துட்டேன்னு அர்த்தமா? என்ன சார் அக்கிரமமா இருக்கு?
அப்படிதானே சொன்னாங்க ரீசெண்டாக சார்.
சொன் யார் சொன்னா?
இல்லை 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 வெளியில பேசிக்கிட்டது கரெக்ட்.
ops சொன்னாரா சார்? பத் நானும் மீடியாக்காரன் தானே, மீடியாக்களுக்கு வேற வேலை இல்லை.
தான் நடத்த போற மாநாட்டை கூட தள்ளி வச்சிருக்கிறதாக அவர் அறிவிக்கும் போது அதிருப்தியில் இருக்கிற ops ஆதரவாளர்கள் eps சரணாகதி அடைவதற்காக முடிவெடுத்துக்கிறார்கள்.
இல்ல பல அது நட போய்கிட்டு தானே சார் இருக்கிறாங்க. இங்க இருந்தா இங்கே தினகரன் வந்து சேர்த்துக்கிறாங்க.
இல்லை, இதன் மூலமாக ops இல்லாமலேயே அந்த ஓட் பேங்க்ஸை நிர்வாகிகளை தான் பக்கம் கொண்டு வரது மூலமாக
சரி, அப்போ தினகரனை தினகரனை பத்தி கவலைப்படல, ops ரைட்டு ஒத்தாள் தான். நீங்க இதே மாதிரிதான் சொன்னீங்க.
இப்போ திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு உள்ளவர்கள் தான் தேமுதிகவில் இருப்பவர்கள். விஜயகாந்த் அவர்களுடைய நிலைப்பாடும் அப்படிதான் இருந்துட்டு போது ஒருவேளை இப்போ திமுக கூட கூட்டணிக்கு போனாங்கன்னா அது தேமுதிகவினுடைய
இல்ல தப்பான வார்த்தை, இல்ல இந்த வாதமே தப்பே. சிறுபிள்ளைத்தனமான நடவடிக்கைகளை கைவிட்டு ரெண்டு பேரும் முதிர்ச்சியோடு நடந்துக்கிட்டாங்கன்னா அந்த கட்சிக்கு நல்லது நம்ம சொல்றோம்.
இது பாமகவினுடைய அழிவுக்கே வழிகோலும்னு கூட எதிர்பார்க்கலாமா?
சரி, நம்ம ஏன் சார் அந்த வார்த்தையெல்லாம் பெருசா சொல்லணும்? அது நல்லது இல்லை.
இல்ல இல்ல ஏன்னா இல்ல ஏன்னா.
பவுன்சர்கள் உங்க உயிர், உடைமை, உடல் பாதுகாக்கப்பட வேண்டியது மறுக்கவே இல்லை. ஆனா தமிழ்நாட்டு அரசியலுக்கு அது எடுபடாது. அங்கே பவுன்சர்கள் நடந்துகிட்ட விதம் தலை குனியணும் விஜய். திமுகவோடு எந்த காலத்திலையும் அரசியல் எதிரின்னே சொல்லிட்டார். அண்ணா திமுக விமர்சிக்காமல் இருந்தால் விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காரு. மதவாத சக்தின்னு பிஜேபி கொஞ்சம் அடுத்த ஸ்டெப் போய் விமர்சிச்சிருக்கிறார். அண்ணா திமுக வாக்கு வங்கி குறி வச்சிருக்கிறார். எடப்பாடி உஷாரா இருக்கணும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த சுற்றுப்பயணங்கள் எந்த அளவுக்கு பலனளித்துக் கொண்டிருக்கிறது, அது குறிப்பாக கூட்டணிகளை ஈர்க்கும் அளவிற்கு அப்படின்றதுல உங்களோட பார்வை?
இல்ல, பலன் அளிக்குது அளிக்கலைங்கிறதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற இடத்துல நான் இல்லை. சில இடங்கள்ல கூட்டம் குறைவா இருந்தது, சில இடங்கள்ல வர வந்தாங்க, வர வச்சாங்க, எல்லாம் உண்மைதான். பணம் கொடுக்காமல் சாப்பாடு போடாமல் வண்டி அரேஞ்ச் பண்ணாமல் கூட்டம் வர்றது இல்லை. முதல் முறைங்கிறனால விஜய்க்கு இப்படி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கே மாவட்ட நிர்வாகிகள் வண்டியை கொண்டு போய் நிறுத்திருப்பாங்க, தன்னெழுச்சி அவன் சேர்ந்திருப்பான். அதை நான் மறுக்கல, காலம் அப்படியே மாறி போச்சு. ஆக கூட்டம் கூடுது கூடல அப்படிங்கிற விவகாரத்துக்குள்ள வரல. இந்த மக்களை மீட்க போறேன், தமிழ்நாட்டை காப்பாற்ற போறேன்ற அந்த கோஷத்தோட போறாருன்னா ஒரு எதிர்கட்சி தலைவர் செய்ய வேண்டிய வேலை எடப்பாடி செஞ்சிருக்கிறார். இது ஒரு தேர்தல் நெருங்கி வருகிற நேரத்தில், தேர்தல் கண்ணு கட்டிய தூரத்தில் இருக்கிற போது எந்த அரசியல் கட்சி தலைவரும் ஆட்சியை பிடிக்க நினைக்கிற எந்த தலைவரும் செய்ய வேண்டிய வேலை தான் எடப்பாடி செஞ்சிருக்கிறார். இது பலன் கொடுக்குமா கொடுக்காதங்கிறத தேர்தலில் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி சொல்றதுக்கு அளவீடுகள் கருவிகள்லாம் கிடையாது. ஆனால் ஒரு தேர்தலை எதிர்கொண்டு அசுர பலத்தோடு இருக்கிற கூட்டணி பலம், பண பலம், அதிகார பலத்தோடு இருக்கிற திமுகவை வீழ்த்துவதுன்னா நாம எந்த அளவுக்கு அதுக்கு சரிசமமா இருக்கணும் அப்படின்னு எடப்பாடி யோசிக்கணும். அதிமுக வாக்கு வங்கி நம்ம இதுவரை நம்மை விமர்சிக்காத விஜய் தன்னையும் என்னையும் ஊழல்வாதி விமர்சிச்சிட்டார், எடப்பாடியை என்னையும் ஊழல்வாதி விமர்சிச்சிட்டார், நம்ம கட்சியும் ஊழல் கட்சின்னு சொல்லிட்டார், நம்ம கட்சி ஓட் பேங்க்லயும் குறி வைக்கிறார்னு அவர் உஷாரா இருக்க வேண்டிய நேரத்துல இன்னமும் எடப்பாடி திருந்தியதாக எனக்கு தெரியவில்லை. ஏன்னா கூட்டணியுடைய ஒற்றுமையை காட்ட வேண்டிய நேரம் பிஜேபி ஏனோ எடப்பாடி பேரை சொல்ல தயங்குது. பிஜேபின்னா அமித்ஷா தான். ஏன்னா அந்த அண்ணாமலையும் நயினாரும் சொல்லிட்டாங்களே சார் முதலமைச்சர் வேட்பாளர் அவர் தான் அப்படின்னா அந்த ரெண்டு பேரும் சொல்றாங்க அமித்ஷா தான் இறுதி முடிவு எடுப்பார்னு சொல்றா.
ஆனா ஆப்போசிட் ரேரா இருந்த அண்ணாமலையே சொல்லிட்டாரு அப்படின்னு.
அப்படியா அண்ணாமலையே சொல்லிட்டாரா? அப்படி சொன்னா அண்ணாமலை என்ன சொல்றாரு, எல்லாத்தையும் அமித்ஷா முடிவு எடுப்பார்னு சேர்த்து சொன்னாரா? அந்த அமித்ஷா இது வரைக்கும் எடப்பாடி பேரை சொல்ல மறுக்கிறார். அது இருக்கட்டும், அவர் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா என்டார்ஸ் பண்ணணும்னு ஒரு குறைஞ்சபட்ச எதிர்பார்ப்பு, கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்கு. நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ற உரிமை, தகுதி, கடமை எல்லாம் எடப்பாடிக்கு தான் இருக்கு. ஏன்னா அவர் தான் அந்த கூட்டணிக்கு தலைமை. அந்த கூட்டணியில அதுதான் பெரிய கட்சி அதிமுக தான். அமித்ஷாவின் அனுமதி தேவையில்லை. ஆனால் கூட்டணி அமைச்சிட்டோம்னு சொன்ன பிறகு அமித்ஷாவினுடைய என்டார்ஸ்மெண்ட் தேவை, கூடுதல் ஒரு ஒப்புதல் அப்படின்றது தேவை. இன்னைக்கு வரைக்கும் அமித்ஷாவிலிருந்து அது வரல. அப்ப இந்த சூழல்ல இவரும் சொல்ல மாட்டாரு, விஜயும் இப்படி நம்மளை சீன்றாரு. அப்ப கூட்டணியை பலப்படுத்தினா முதல்ல அதிமுக பலப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற எடப்பாடி அவருடனான ஆலோசனைக்கு பிறகும் பிஜேபியுடனான ஆலோசனைக்கு பிறகும் கிட்டத்தட்ட கூட்டணி நாங்க நல்லா இருக்கிறோம், நாங்கெல்லாம் இருக்கிறோம்னு காட்டுறதுக்கு ஜி கே வாசன் ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சி தான் மூப்பனாருடைய நினைவு நாள் நிகழ்ச்சி. அதெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் தான் சார் நினைக்கலாம். அது ஒரு சில மெசேஜஸ் சொல்லும், நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கிறோம் பாத்தீங்களா, தேமுதிக முடிவே எடுக்காம இருந்தாங்க, சுதீஷை கொண்டாந்து மேடையில வச்சுட்டோம் அப்படின்லாம் சொல்றதுக்கு இதெல்லாம் பயன்படும். அவராது வர்றாரா வரலையாங்கிறது அப்புறம் இருக்கட்டும், நாங்கெல்லாம் என்டிஏல தான் இருக்கிறோம்னு சொல்றாருல வாசன். எத்தனை தடவை ops போய் பார்த்திருப்பாரு, எடப்பாடி போய் பார்த்திருப்பாரு. சில நேரங்களில் சமாதானப்படுத்துறதெல்லாம். தினகரனுக்கு அழைப்பு விடுத்தாரா இந்த நிகழ்ச்சிக்கு? அல்லது மற்றவங்களெல்லாம் எப்படி கூப்பிட்டீங்க, தினகரனை எப்படி கூப்பிட்டீங்க? ops வெளியே போனா போட்டுன்னு நினைக்கிறாரா, இல்லை ops இல்லை இது நினைவு நாள் தான், யார் வேணாலும் அஞ்சலி செலுத்தலாம், நீங்க வாங்கன்னு ops கூப்பிட்டாரா? அப்படி கூப்பிடுறத பிஜேபி அனுமதிச்சதா இல்லை தடுத்ததா? எடப்பாடி அனுமதித்தாரா தடுத்தாரா? இத்தனை கேள்வியெல்லாம் வச்சு பார்த்தா அவ்வளவு தூரமா வாசன் அதை பத்தி கவலைப்படல, பிஜேபியும் கவலைப்பட விடல, எடப்பாடியும் நேற்று நடந்த நிகழ்வை ரசிக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா, தினகரன் இருந்தா இருக்கட்டும், போனா போட்டும், ops ஆல்ரெடி போயிட்டார், அவரை பத்தி நானே கவலைப்படல அப்படின்னு தான் எடப்பாடி நினைக்கிறாருன்னா அதிமுக ஒற்றுமையை பத்தி அவர் கவலைப்படல. ரைட், அதான் அவருடைய உரிமை, தன்னம்பிக்கை. இந்த வடிவத்திலேயே என்னால் வெற்றியை பெற்று காட்ட முடியும் அதிமுகவுக்கு அப்படின்னு அவர் நம்புறார், வாழ்த்து சொல்லுவோம். ஆனா கடந்த கால வரலாறு ரொம்ப காலம்லாம் அசோகர், பாபர், அக்பர்லாம் இல்ல. இருபத்தொன்னு தேர்தலில் இதே தன்னம்பிக்கையோட நின்னீங்க, ஆட்சியை இழந்தீங்க, துணிச்சலா பிஜேபி விட்டு வந்தீங்க, நான் ஒரு பலமான அணியமைப்பேன் நீங்க. ஆனாலும் அதிமுக sasikala தயவோ தினகரன் தயவோ தேவையில்லைன்னு சொன்னீங்க, ops தயவோ, ops ஒரு ஆளா நீங்க, நாலு பேர் கூட இல்லைன்னீங்க. இப்படி எல்லாம் சொல்லிட்டு நீங்க ஒரு அணியை வச்சு நாற்பதுக்கு நாற்பது தோல்வி அடைஞ்சீங்க. ops எல்லாம் ஒரு ஆளான்னு கேட்ட ops க்கு மூன்றரை லட்சம் பேர் ஓட்டு போட்டான். தினகரன்லாம் ஒரு பொருட்டேன் இல்லை, அந்த தினகரன் உங்க கட்சியினுடைய டெபாசிட்டை இழக்க வச்சார் தேனியில. இவ்வளவும் தெரிஞ்ச பிறகு அவர்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கான ஒரு துளி நடவடிக்கை கூட எடுக்கலைன்னா மூன்றாவது முறையாக தன்னம்பிக்கையாக இருக்கிறார், மூன்றாவது முறையாக எடப்பாடி தப்பு கணக்கு போடுறாரு தான் நான் சொல்லுவேன். அதிமுகவை இனிமேல் கடவுள் தான் காப்பாற்றணும், இல்லாட்டி அந்த கட்சி தொண்டர்கள் நம்புற மாதிரி ஜெயலலிதாவின் ஆன்மா தான் காப்பாற்றணும். அதுக்கே கூட கஷ்டம் தான் நான் நினைக்கிறேன். யதார்த்தம்னு ஒண்ணு இருக்கு, கலை யதார்த்தம்னு ஒண்ணு இருக்கு. இவ்வளவும் தெரிந்து எடப்பாடி தன் இடத்திற்கு ஆபத்து வருமோன்னு ஏதோ காரணத்தினால தடுக்கிறார், தவிர்க்கிறார். பிஜேபி அதை வேடிக்கை பார்க்குது.
அதை உறுதிப்படுத்திக்க முடியுதா அவரால்?
ஒரு காலத்துல த ops வச்சு இந்த கட்சியை உடைத்து தங்கள் சுயநலத்திற்காக நான்கு ஆண்டுகள் எடப்பாடியை கைப்பிடிக்குள் வைத்திருந்த பிஜேபி அதே ops தூக்கி தூர போடுறாங்க. அதன் மூலமா ஒற்றுமை நடந்துடக்கூடாது, இந்த அதிமுக அழியட்டும்னு பிஜேபி பாக்குறாங்க. அந்த உள்குத்து, அந்த உள் அரசியல் சூழ்ச்சியும் வஞ்சகம் கலந்த அந்த அரசியலை புரிந்து கொள்ளாமல் எடப்பாடியும் ஏனோ அப்படி இருக்கிறார். அதனால சொன்ன இந்த அதிமுகவை ஜெயலலிதாவின் ஆன்மா தான் இனிமேல் காப்பாற்றணும். இதற்கு பிறகும் தினகரன் அந்த அணியில் இருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். இருந்தால் அது அவருக்கு மரியாதை அல்ல.
நேற்று கூட செய்திகள்லாம் நேற்று கூட செய்திகள்லாம் என்டிஏவிலிருந்து விலகுகிறாரா தினகரன் ஒரு கொஷின்ஸ்லாம் வந்துட்டு இருந்தது.
அது இருக்கல, வேற வழி இல்லை சார். விலகல, இவங்க தான் விளக்குறாங்க, மறைமுகமாக விளக்குறாங்க. தினகரன் வரைக்கும் நான் இருக்கிறேன்னு சொல்றாரு, இருக்கிறேன்னா இல்லையா நயினார் சொல்ல சொல்லுங்கிறாரு.
ஆமா ஆமா,
நயினார் தான் சொல்லிட்டாருன்னு சொன்ன தினகரன் நயினாரை சொல்ல சொல்லுங்கிறாரு. ஏன்னா அப்படி சொன்னா நயினார் வெக்கப்படணும். இருக்கிறாருன்னு சொன்னீங்களே நயினார், எதுக்காக தினகரன் அழைக்க சொல்லல கேட்பாங்களா நயினாரை பார்த்து? அதனால நயினார் சொல்லட்டுங்கிறார். சோ இந்த சூழலை கிட்டத்தட்ட பிஜேபி அந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்துது. தானும் வீழ போறோம்னு தெரியாம எடப்பாடியும் அந்த சூழ்ச்சிக்கு இரையாகிறார். அண்ணா திமுகவை அழிவு பாதைக்கு அழைச்சிட்டு போறாங்கன்னா இந்த ரெண்டு கட்சியும் நல்லா இருக்கும்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருப்பேன். இன்னைக்கு மட்டும் திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு சொல்றவன் நான். ஊழல் கட்சிகள் தான், ஆனாலும் தேவை. அந்த ஊழல் கட்சிகள் ஆண்ட இந்த ஐம்பது அறுபது வருஷத்துல தமிழ்நாடு இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிற்குது பல விஷயங்கள்ல. மெடிக்கல் அவார்டு வாங்கிட்டு வந்தாலும் சொன்ன போது நான் என்ன சொன்னேன், கலைஞர்ல தொடங்கி ஜெயலலிதா வரைக்கும் ஸ்டாலின் வரைக்கும் சொன்னேன். அதுல ops க்கு பங்கு இருக்கு, எடப்பாடிக்கு பங்கு இருக்கு.
கட்சி பாகுபாடெல்லாம் மக்கள் நலனை வந்தாங்க.
திராவிட இயக்கங்கள் கடந்த ஊழல் ஒரு பக்கம், நிர்வாகத்தையும் ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு தான் சார் இருந்தாங்க. அந்த ரெண்டு கட்சியும் நல்லா இருக்கணுங்கிற இந்த பார்வையில சொல்றேன், அதிமுகவை அழிவு பாதைக்கு எடப்பாடி அழைத்து செல்கிறார். அதை பிஜேபி வேடிக்கை பார்க்கிறது, மறைமுகமாக அதை ரசிக்கிறதுன்னு நான் சொல்லுவேன்.
இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்து ஒரு செய்தி தாங்க சார். ஆக்சுவலி இந்த ops ஃபேக்டர்ல அதை பார்க்க வேண்டியிருக்கு. தான் நடத்த போற மாநாட்டை கூட தள்ளி வச்சிருக்கிறதாக அவர் அறிவிக்கும் போது அதிருப்தியில் இருக்கிற ops ஆதரவாளர்கள் eps சரணாகதி அடைவதற்காக முடிவெடுத்துக்கிறார்கள்.
இல்ல வல அது நட போய்கிட்டு தானே சார் இருக்கிறாங்க. இங்க இருந்து அங்கே தினகரன் போய் சேர்த்துக்கிறேன்.
இல்லை, இதன் மூலமாக ops இல்லாமலேயே அந்த ஓட் பேங்க்ஸை நிர்வாகிகளை தான் பக்கம் கொண்டு வரது மூலமாக
சரி, அப்போ தினகரனை தினகரனை பத்தி கவலைப்படல, ops ரைட்டு ஒத்தாள் தான். நீங்க இதே மாதிரி தான் சொன்னீங்க. ops முன்னாடி நாலு பேரோட இல்லைன்னு சொல்லி அஞ்சு ops கொண்டு வந்து ஆறு ops ராம்நாட்டில் இருந்தாங்க. ஆனாலும் பலாப்பழத்துல நிக்கிற ops யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் மூன்று லட்சம் பேர் ஓட்டு போட்டான். மக்கள் முட்டாள்கள் அல்ல. முதல்ல அது எல்லா அரசியல் கட்சியும் புரிஞ்சுக்கணும். ops விவகாரம் எடப்பாடிலாம் தூக்கி தூரம் போடுங்க. மக்கள் முட்டாள்கள் அல்ல. நீங்க என்ன பண்றீங்க, என்ன சேட்டை பண்றீங்க, எதுக்காக பண்றீங்க எல்லாம் மக்களுக்கு நல்லா தெரியும். அதிமுக தொண்டனுக்கு அதை விட நல்லா தெரியும். நம்ம கட்சியை அழிவு பாதைக்கு பிஜேபி அழைத்து செல்கிறது, அதற்கு எடப்பாடி துணை போகிறார் அப்படின்னு பாக்குறாங்க. அவங்க இன்னும் விழிப்போடு இருக்கணும் தான் நானும் கேட்டுக்கிறேன்.
என்டிஏவில் தனக்கு முக்கியம் இல்லைன்னு நினைக்கிற டிடிவி ரீசெண்ட் டேஸா விஜய் பத்தி கொஞ்சம் பாசிட்டிவா பேசிட்டு இருக்கிறது.
அது பாசிட்டிவ் நெகட்டிவ் சார், அது கலை யதார்த்தம்.
தவெக பக்கம் போவதற்கு தா இல்லை தவெக பக்கம் போவ
அது வேற ஆப்ஷன் என்ன? சரி சார், என்டிஏ விட்டு வெளியே வந்து விட்டால் டிடிவி தினகரன் திமுக பக்கம் ஒரு காலமும் அந்த தப்பை செய்ய மாட்டார். ops செய்ய மாட்டார் சார். ஸ்டாலினை போய் பார்த்தா உடனே திமுக சேர்ந்துருவாங்க. நான் போய் ஸ்டாலினை பாக்குறேன், நான் திமுக சேர்ந்துட்டேன்னு அர்த்தமா? என்ன சார் அக்கிரமமா இருக்கு?
அப்படிதானே சொன்னாங்க ரீசெண்ட் இல்லை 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 வெளியில பேசிக்கிட்டது கரெக்ட்.
சொன் யார் சொன்னா? ops சொன்னாரா சார்? பத் நானும் மீடியாக்காரன் தானே. மீடியாக்களுக்கு ஒரு வேலை இல்லை. அன்னைக்கு ஒரு சந்திப்பு நடந்தா உடனே அப்படி நடக்கும் நடக்கும் நடக்காத. அடுத்த நாள் ஏன் நடக்கல? யோ நான் எங்கேயா சொன்னேன், ops அறிக்கை விட்டார் மூணாவது நாள், நான் ஜெயலலிதாவால் அடையாளப்படுத்தப்பட்டவன், அது ஒரு காலமும் அதுக்கு சாத்தியம் அறிக்கை விட்டார்ல. அதுக்கு ஒரு விவாதம் வச்சிங்களா? வைக்க மாட்டாங்க. அடுத்துட்டு கடந்து வேற விவாதத்துக்கு போயிடுவாங்க. நான் வெளிப்படையாக தான் பேசுறேன். ஸோ நாமளே ஒண்ணு சொல்லுவோம், நாமளே இது ஏன் நடக்கலைன்னு கேட்போம், அப்படியே முடிச்சுக்கிட்டு வேற வேலைக்கு போயிடுவோம். நான் மீடியாவுக்கும் சேர்த்தே தான் சொல்றேன், மக்கள் முட்டாள்கள் அல்ல. ஸோ ops திமுகவுக்கு போகாத போது தினகரன் அதை பத்தி சிந்திக்க கூட மாட்டார். அவருக்கு வேற என்ன ஆப்ஷன்? காசிக்கு போயிடுவாரா அரசியல் வேணான்னு?
விஜய் விஜய் தான்.
விஜயும் ஒரு ஆப்ஷன் சொல்றேன் நான். என்ன நடக்குன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். ஆக மொத்தம் என்டிஏவில் தினகரன் நீடிக்க மாட்டார். நீடிப்பது அவருக்கும் அவருடைய கட்சிக்கும் நல்லதல்ல, தமிழ்நாட்டு அரசியலுக்குமே நல்லதில்லைன்னு நான் சொல்லுவேன். ஒரு கட்சி இப்படி சூழ்ச்சி செய்து அரசியல் சூழ்ச்சிகள் நிறைந்ததுதான் அரசியல் நான் மறுக்கல. ஆனால் பிஜேபியினுடைய இந்த வஞ்சகத்தை தமிழ்நாட்டினுடைய அடுத்த கட்ட தலைமுறைக்கு, இளைய தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும். அவங்கெல்லாம் கவனிக்கணும், அவங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அப்படி ஒரு துரோகம் செஞ்சா இதுதான் தண்டனை என்ற பாடத்தை மக்கள் கொடுத்தாங்கிற பாடத்தையும் அந்த இளைஞர்கள் கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். விஜய் ரசிகர் உட்பட ரசிகர் ரசிகன் போய் இந்த விசில் அடிச்சாங்க கொஞ்சம்னு சொல்ற மாதிரி போய் சேர்றாங்களே, அவங்களும் இந்த அரசியலை கத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும். சூழ்ச்சி பண்ணா மக்கள் ஏற்க மாட்டாங்க, அரசியல்ல சூழ்ச்சி செய்யலாம் ஒரு அளவுக்கு தான் அப்படின்னு குறைஞ்சபட்ச நெறிமுறைகளை எல்லாரும் கத்துக்கணுங்கிற அந்த ஆசையில சொல்றேன். பிஜேபிக்கும் எடப்பாடிக்கும் பாடம் கத்துக் கொடுக்கணும்.
கடந்த சில நிகழ்வுகள் மூலமாகவும் தன்னுடைய பேச்சுக்கள் மூலமாகவும் திமுகவுடன் கூட்டணிக்கு அச்சாரம் இடுகிறார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்பட்டுட்டு வருது. அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு பாக்குறீங்களா?
ஆமா, அதுல ஆச்சரியமே இல்லையா? அவருக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஏடிஎம்கே பக்கம் போகலாம், dmk பக்கம் போகலாம். நேற்று பேட்டியில எடப்பாடியை திட்டிருக்கிறார்.
ஆமா,
கொஞ்சம் ஞாபகம் வந்து திரும்ப அந்த துரோகத்தை, ஆனா அந்த வலி அவருக்கு தான் தெரியும். அவருக்கு ஏற்பட்ட அந்த காயத்தினுடைய வலியும் ஆழமும் பிரேமலதாவுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ரூமுக்குள்ள உட்காந்து என்னை என்னவெல்லாம் பேசி, என் தம்பியும் கூட இருக்க, உங்க முன்னாள் மந்திரிகள் கூட இருக்க, எனக்கு என்ன சொல்லி அந்த பேப்பர்ல கையெழுத்து போட்டீங்க, ஒரு துளியாவது நினைச்சு பாருங்க.
அவங்களால மறக்க முடியல. ஆனா இதுதான் அரசியல்னு பிரேமலதாவும் தெரிஞ்சுக்கட்டும். ஒரு கட்சியினுடைய பொதுச்செயலாளர் ஆயிட்டாங்கல்ல, எடப்பாடி இல்ல, அரசியல்லாம் இப்படிதான், அவர் தெரியாதவர் அல்ல. இன்னைக்கு ஒரு சுயமா அந்த அனுபவத்தை அணுகிறப்போ அந்த வழி அவரால் உணர முடியுது. அது என்னை போன்றுள்ள பத்திரிகையாளர்களா என்னாலே அதை உணர முடியுது. அந்த வழியை நேற்று திரும்பவும் ஞாபகப்படுத்தி சொன்னதை பார்த்தா எடப்பாடி விட்டு கொஞ்சம் விலகுறாரோன்னு தோணுது. அதனால இப்பவே அதுக்கெல்லாம் முடிவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதாவது ஜனவரியில் நாங்கள் அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டாங்களே, அது ஒரு அரசியலையே புரட்டி போடுகிற முடிவா அது இருக்காது, கவனிக்க தகுந்த முடிவா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
என்ன முடிவுன்னு பொறுத்திருந்து நாமளும் பார்ப்போம்.
அது தேமுதிகவோட வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கவனிக்கத்தக்க முடியும்னு அதை எதிர்பார்க்கலாம் இல்லையா? இப்போ திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு உள்ளவர்கள் தான் தேமுதிகவில் இருப்பவர்கள். விஜயகாந்த் அவர்களுடைய நிலைப்பாடும் அப்படிதான் இருந்துட்டு போது, ஒருவேளை இப்போ திமுக கூட கூட்டணிக்கு போனாங்கன்னா அது தேமுதிகவினுடைய
இல்ல தப்பான வார்த்தை, இல்ல இந்த வாதமே தப்பே. ரெண்டு பேரும் திருடங்கள்ல விஜயகாந்த் சொன்னார். அதை நம்பிதானே முதல் தேர்தலே பத்து பர்சன்ட் ஓட்டு போட்டாங்க.
இல்லை, கரெக்டு தான், கரெக்டு.
அண்ணா திமுகவையும் விமர்சித்தவர் தான் விஜயகாந்த். அவர்கள் எங்க இருக்காங்களோ விசுவாசமா இருப்பாங்க. அதான் கட்சி தலைமைக்கு கட்டுப்படுகிற தொண்டன். ஒரு கட்டுப்பாடுள்ள கட்சியின் எதனால பேர் வருது, தலைமை எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படுறது. அண்ணா திமுக திருடன்னு சொன்னார். அந்த அண்ணா திமுக போய் கூட்டணி வச்சார், ஏத்துக்கிட்டாங்க.
ஆமாம்,
இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் ஜெயிச்ச கலைஞருக்கு கிடைக்காத கௌரவம் அந்த தேர்தலில் விஜயகாந்த் கிடைச்சது. பிரதான எதிர்கட்சி தலைவரானார். அப்ப எங்க அதுல ரெண்டுமே ஆட்சி பொருளா வச்சுட்டாரே அவரு. அரசியல் அதெல்லாம் நீங்க எதிர்பார்க்காதீங்க. அந்த கட்சியில் இருப்போம் அந்த உணர்வு. அண்ணா திமுக இருக்கிறவன சொல்லுங்க, திமுக எதிர்ப்பு தான் அடிநாதமே சொல்லி தான் வளர்த்தார் அவர். காங்கிரஸ் நம்பாத பிஜேபி பிஜேபி எல்லாம் அப்ப பெருசா வளரல. எம்ஜிஆர் அதை பத்தி சொல்லணும் அவசியம் இல்லை. காங்கிரசுக்கு மாற்றாக நாங்கள் வளர்ந்தே தீர்வோம் அப்படின்னு கோஷத்தை போடல. கலைஞருடைய அந்த துரோகத்தை, அவருடைய அந்த அழிச்சாட்டியத்தை அவர் பாஷையில அந்த எதேச்ச அதிகாரத்தை எதிர்த்து தொடங்கப்பட்ட இயக்கம் தான் அதிமுக. கொள்கையில பெரிய வேறுபாடெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சோ திமுக எதிர்ப்புங்கிறது அதிமுக அடிநாதமா இருக்கலாமே தவிர ஏதாவது இதே மாதிரி ஒரு வார்த்தை வேற எந்த கட்சிக்காக சொல்லுங்க, சொல்ல முடியாது. இடதுசாரிகள் பிஜேபி எதிர்க்கலாம், மதவாதத்தை எதிர்க்கிற அடிநாதம் சொல்லலாம், அது பொதுவான வார்த்தை. தனிப்பட்ட முறையில் இந்த கட்சி இந்த கட்சிக்கு விரோதம்னு வேற யாருமே சொல்ல முடியாது. அதிமுக மட்டும்தான் அது பொருந்தும்.
கட்சி எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தா அதிமுக மட்டும்தான் இருக்கும்.
ஆமா, அதனால தேமுதிக தொண்டர்கள்லாம் ஏதோ திமுகவுக்கு எதிரானவர்கள் ஆதரவானவர்கள் அப்படிலாம் நீங்க சொல்லாதீங்க. தலைமை எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படுவாங்க, அவ்வளவுதான்.
நீங்க ரெண்டு ஆப்ஷன் சொன்னீங்க, திமுக அதிமுகன்னு. ஐயா, அதுல மூணாவது ஆப்ஷன் தவெக இருக்காதா தேமுதிகவுக்கு?
நான் அப்படி சொல்லலையே, ஞாபகம் வந்து ஃப்ளோல வந்துச்சுங்க. நாலாவது ஆப்ஷன் கூட இருக்கும், இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம்.
ஓகே ஓகே.
பிரேமலதா சொல்ல மாட்டேன்னு ஏதாவது இருக்கா? ஜனநாயகத்தில் அதுவும் அனுமதிக்கப்பட்ட ஒரு போராட்ட வழிமுறை. ஜனநாயகத்துக்கு குரல் கொடுக்குறவங்க தேர்தலை புறக்கணிச்ச வரலாறும் இருக்கு.
ஏன்னா நான் அந்த ஆப்ஷன் ஏன் சேர்க்கிறேன்னா, விஜயகாந்த் பத்தி விஜய் பேசினது.
இல்ல சார், நீங்க சேர்க்கலாம், அதுக்காக மொத்தமே நாலு தான்ங்காதீங்க. நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
ம்
அரசியல் எதுவும் ஜனவரியில சொல்றேன்னு சொல்லிட்டாங்களே, காத்திருப்போம்னு நான் சொன்னது நீங்க கவனிக்கல.
ஓகேங்க சார். தாவேக்காவினுடைய நகர்வுகள், அந்த மாநாட்டு பேச்சு, அதுக்கப்புறம்லாம் எப்படி பார்க்குறீங்க? அவர் பேசிய பேச்சுலேருந்தே ஆரம்பிக்கலாம்.
இல்ல அவரு இல்ல இல்ல ரொம்ப எல்லாம் உள்ள போனா பேசி பேசி சலிச்சாச்சு.
உள்ள வேண்டாம், உள்ள வேண்டாம், மேலோட்டமாக தான் மேலோட்டமாக தான் கேட்குறேன்.
அதுல என்னன்னா, அந்த மாநாட்டுல கூடிய கூட்டம் எதனால அங்கே போய் அத்தனை பேர் போய் சேர்ந்தாங்கன்னு, ஆட்சியில் இருக்கிற திமுக, ஆட்சியை படிக்க நினைக்கிற அண்ணா திமுக, அந்த இரண்டு பேரையும் வரவிடக்கூடாதுன்னு நினைக்கிற சீமான் போன்றவர்கள்லாம் உட்கார்ந்து யோசிக்கணும்னு நான் சொன்னேன். சுய பரிசோதனை பண்ணணும். எதுக்காக இத்தனை லட்சம் இளைஞர்கள் ஒரு புது வரவை நோக்கி போறாங்க? கொள்கையே இல்லைன்னு நம்ம சொல்றோமே, நிஜமா அதுதான். பெருசாலாம் புது கொள்கையெல்லாம் விஜய் சொல்லலை. அப்புறம் விஜய் யோசிக்கணும், இந்த மாநாட்டுல என்னவெல்லாம் தப்பு நடந்துச்சு வச்சு நம்ம என்ன பண்ணிருக்கணும், என்ன பண்ணிருக்க கூடாது. பவுன்சர்கள் வரும்போது நான் அப்பவே வார்ன் பண்ணேன், விஜய் இது அரசு, தமிழ்நாட்டு அரசியல், இது சென்டிமெண்டல் அனிமல்ஸ், தமிழர்கள் உணர்வுகளுக்கு ஆட்படுவான், உங்களை தெய்வமா கொண்டாடுவான். ஆனா அவனை துச்சமா மதிச்சா உங்க மேல ஏறி மிதிச்சுட்டு போகவும் தயங்க மாட்டான். பவுன்சர்கள் உங்க உயிர், உடைமை, உடல் பாதுகாக்கப்பட வேண்டியது மறுக்கவே இல்லை. ஆனா தமிழ்நாட்டு அரசியலுக்கு அது எடுபடாது. அங்கே பவுன்சர்கள் நடந்துகிட்ட விதம் தலை குனியணும். விஜய் ஒரு தலைவராக தலை குனியணும். நடிகரா இருந்தீங்கன்னா ரசிகனை தூக்கி போட்டீங்கன்னா கற்றுப்போடணும்னு எடுத்துக்கலாம். நீங்க ஆளை நினைக்கிறீங்க, தூக்கி போட்டவன் தூக்கி போட்ட பவுன்சர், அதை பார்த்த அந்த பவுன்சரை நியமித்த விஜய்ன்றதோட இந்த விவகாரம் முடியாது. தமிழ்நாட்டு மக்கள்ல ஒருத்தனா தான் அந்த தூக்கி போடப்பட்டவனை நம்ம பார்ப்போம். அப்ப நீங்க மக்களை மதிக்கிற லட்சணம் இதானான்ற ஒரு விமர்சனம் பெருசா வர்றதுக்கு முன்னாடி இதையெல்லாம் எப்படி தடுக்கிறதுன்னு பார்க்கணும். விஜய் சின்ன விஷயங்கள்ல ஆரம்பிக்கிறேன். மாநாட்டை வெயில் காலத்துல நடத்தினா எப்படி நடத்தணும், சரி எத்தனை மணிக்கு தொடங்கணும், அப்படி சின்ன சின்ன விஷயங்களை தொடங்கி தீர்மானத்தை எப்படியாவது படிச்சிருக்கணும், ஏன் நம்ம படிக்காம விட்டோம். ஸோ இப்போ இந்த மாதிரி அரசியல் தெரிஞ்சவங்க இல்லாதனாலதான் அப்படி இருக்கு. அப்போ அதுக்கு நம்ம யாரை சேர்க்கணும்? ஏதோ வரதா பத்திரிகையெல்லாம் அழுறா, அவரும் சேர போறா இவர் சேர போறா, எங்கப்பா எனக்கு ஒரு ஃபோன் காலும் வரல, போனை ஓப்பன்ல வை அப்படின்னு சொல்லணும். எப்ப என்கிட்ட வரடா தடுக்கிறது யாரு, இங்க உட்காரும் போல உன்னை யாராவது வந்து பார்த்தாங்களா, ஏன் என்கிட்ட சொல்லலை? சின்ன சின்ன விஷயங்களை தொடங்கி தன்னையும் தன் கட்சியையும் சுய பரிசோதனை செய்ய வேண்டிய கடமை விஜய்க்கும் இருக்கு. அடுத்தடுத்து அவர் எப்படி போறாருன்னு பாத்துக்கலாம். ஒட்டுமொத்தமா தெளிவுபடுத்துனது திமுகவோடு எந்த காலத்திலையும் சரி அரசியல் எதிரின்னே சொல்லிட்டார். அண்ணா திமுக விமர்சிக்காமல் இருந்தா விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காரு. மதவாத சக்தின்னு பிஜேபி கொஞ்சம் அடுத்த ஸ்டெப் போய் விமர்சிச்சிருக்கிறார். அண்ணா திமுக வாக்கு வங்கி குறி வச்சிருக்கிறார். அது பலன் அளிக்குமாங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
அந்த
ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பிஜேபி இது போன்ற ஒரு முயற்சியை மறைமுகமா எடுத்தாங்க. அண்ணா திமுக தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கு தொண்டர்களை அவங்க போகல. அதே மாதிரிதான் விஜயை பார்ப்பாங்கன்னு நான் பார்க்கல. ஏன்னா சினிமா கவர்ச்சின்னு ஒண்ணு இருக்கு. ஒப்பிடுகிற போது பிஜேபியோட விஜய் பரவாயில்லன்னு நினைக்கிற ஒரு யதார்த்தம் இருக்கு. எடப்பாடி உஷாரா இருக்கணும்.
இந்த செப்டம்பர் பதினைந்து அண்ணா பிறந்த நாள்லேருந்து வைத்திருப்பதன் மூலமாக இன்னொரு நெருக்கடியும் அண்ணா திமுகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி கொடுத்திருக்கிறார்.
இல்ல அவர் அரசியல் நடவடிக்கை தொடர்ந்தான பண்ண போறார்.
அதன் மூலமாக
அவர் வளர வளர எல்லோருக்கும் நெருக்கடி தான். தினகரன் சொன்னது அந்த யதார்த்தம் தான், எல்லாரையும் பாதிக்கும்.
ம்
அவர் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்குறாருன்னா தெலுங்கானாவிலிருந்து ஒரு மூன்று சதவீதம், கர்நாடகாவிலிருந்து இரண்டு சதவீதமா, கேரளால இருந்து மீதியா, தமிழ்நாட்டில் இருக்கவன்ட்டு தான் அந்த பத்து பேர் போறான். எல்லா கட்சியில இருந்தும் போவான். அதனாலதான் எல்லோருக்கும் பாதிப்புன்னு நம்ம சொல்றோம்.
நிறைவாக பாமக விஷயம் சார். இன்னைக்கு வந்து அந்த கட்சி ஒழுங்கு நடவடிக்கை குழுவோட கூட்டம் போடுறாரு ராமதாஸ் அவர்கள். ஏன்னா பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லலை அன்புமணி அவர்கள். இது எப்படி எடுத்துக்கிறது இந்த சூழல்ல?
இல்ல இது பாமக இரண்டு பேர் மீதான அந்த பரிதாபம், கருணை, பச்சாதாபம் இதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த இருவர் மீதும் எரிச்சல் வந்திருக்குங்கிறத ரெண்டு பேரும் முதல்ல உணர ஆரம்பிக்கும். அது தனிப்பட்ட விவகாரங்களாகட்டும், அவர்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிறதாகட்டும், பாமகவை ரசிப்பவர்கள், பாமகவுடைய ஆதரவாளர்கள், பாமகவுடைய வளர்ச்சியை விரும்பாதவர்கள், இந்த எந்த கேட்டகரியிலையும் சேராத பொது ஜனங்கள் எல்லாரையும் மனசுல வச்சு சொல்றேன், நீங்கள் இருவரும் நடந்து கொள்கிற விஷயம் முகச்சுளிப்பை ஏற்படுத்தி விட்டது. அது தொடராமல் இருக்க வேண்டுமானால் சுய கட்டுப்பாட்டுக்கு வாங்க. மற்றபடி இவர் அவர் நீக்க போறார், அன்புமணி ராமதாஸ் நீக்குவார். இது நாள் வரைக்கும் ஐயா ராமதாஸ் மீது நான் மிகுந்த மரியாதை வைத்திருந்தேன், இனிமேலும் பொறுப்பதற்கு இல்லைன்னு நிறுவனர் பதவியிலிருந்தே உன்னை நீக்கிறேன் பாரு. தீர்மானங்கள் காமெடியா வரதான் செய்யும். இந்த மாதிரியான சிறுபிள்ளைத்தனமான நடவடிக்கைகளை கைவிட்டு ரெண்டு பேரும் முதிர்ச்சியோடு நடந்துக்கிட்டாங்கன்னா அந்த கட்சிக்கு நல்லது. இல்லாட்டி மக்கள் உங்களை விட விழிப்போடு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, கவனமா இருக்கிறாங்க. அதை கவனமா மனசுல வச்சு செயல்படுத்த நம்ம சொல்றோம்.
இது பாமகவினுடைய அழிவுக்கே வழிகோலும்னு கூட எதிர்பார்க்கலாமா?
சரி, நம்ம ஏன் சார் அந்த வார்த்தையெல்லாம் பெருசா சொல்லணும்? அது நல்லது இல்லை.
இல்லை இல்லை ஏன்னா இல்லை ஏன்னா அவங்களுக்குள்ளேயே
நீங்க சொன்ன வார்த்தையை நான் கொஞ்சம் நாகரிகமா சொல்லிட்டேன். உங்களுக்கு அது நல்லதல்ல, அதுல எல்லாமே அடங்கியிருக்கு.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு விவகாரங்கள் தொடர்பான பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.